ஒரு பத்து நிமிஷம் தான் பேசுவேன் ரொம்ப எல்லாம் பேச ட்ரை பண்ணுறேன் முடிஞ்ச அளவுக்கு பொறுமை காக்கவும் நானும் இந்த மாதிரியான இடத்துலேருந்து தான் இங்கே வந்திருக்கிறோம் அதனால் உங்கள் எங்களுக்கு எல்லாம் தெரியுது இந்த நிகழ்ச்சி நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போவோம் முதல்ல உங்களுடைய சொந்தங்கள் நம்ம சொந்த முன்னாடி நிற்கிறது ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது ஒரு பெரிய பெருமையாக இருக்குது ஒரு வந்து இங்க அறுபது பர்சன்ட்டுக்கு மேல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து நாங்கள் அழைப்பு கொடுக்கிறோம் ஸ்டேட் செகண்ட் இங்க வந்திருக்காங்க ஒரு பாப்பா அந்த பாப்பா பேர் என்னம்மா ஜாஸ்மின் எனக்கு பாக்க சொல்ல எனக்கு வேற எல்லாம் தோல் இருக்கு சரிம்மா அவங்க யாருன்னு கேளுங்க அப்படின்னு சொல்லி தம்பிகிட்ட சொன்ன அப்புறம் அவங்க வண்டிய சமுதாயத்தை சேர்ந்த பாப்பா தான் அப்படின்னு சொன்னாங்க ரொம்ப மகிழ்ச்சி வாழ்த்துக்கள் கூட என்னுடைய சோழர் வணிக சேரவை சார்பாக கார்த்திகா நம்ம டிஸ்ட்ரிக்ட் செகண்ட் இந்த சோழர் வணிக பேரவை சார்பாக அவங்களுக்கு பலத்தை கைதான் சேஸ்மெண்ட் ஃபர்ஸ்ட் ராணிப்பேட்டை ஃபர்ஸ்ட் இல்லையா மாட்டிங்க அவங்க செகண்ட் டிஸ்ட்ரிக்ட் செகண்ட் செகண்ட் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் முதல்ல உங்களுக்கு என்னுடைய இந்த பனிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் அதே போல் பெற்றோர்கள் தான் நமக்கு ரொம்ப முக்கியம் பெரிய பிள்ளைகளுக்கு ஒரு கனவு இருந்ததுன்னா பெற்றோர்களுக்கு அதோட பெரிய கனவு ஒரு ஏக்கம் ஒரு பயம் பிள்ளைகள்லாம் நல்லா வரணும் அப்படின்னு சொல்லி அந்த ஏக்கத்தோடு இங்கே அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து பெற்றோர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்னுடைய வணக்கத்தையும் தெரிவித்துக்கொள்கின்றேன் இப்போது எங்களுடைய சோழ வடிவ பேரவை சார்பாக இந்த வழிகாட்டுதல் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தோம் எங்களோடு இணைந்து இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அனைத்து சொந்தங்களுக்கும் மற்றவர்களுடைய என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் அதே மாதிரி காலேஜ்லேருந்து ஐயா வந்திருக்காங்க போன வருஷமாக வந்து செஞ்சு கொடுத்தாங்க ஐயா அனுபவிச்சவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் கல்லூரியை சேர்ந்த அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் நேரமின்மை காரணமாக சுருக்கமாக முடிச்சிடலாம்

வேற அதுக்கான வழிகள் என்ன சரி நம்ம அப்படியே வாத்தியார் ஸ்டூடெண்ட்டு மாதிரி போவாம போய் போயிடலாமா நான் வாத்தியார் கிடையாது சார் தான் வாத்தியார் உங்களை கரெக்டாக சொல்லணும் என்ன வணக்கம் சொல்வீங்களா அப்படின்னு சொன்னால் சொன்னால் அவங்க அவங்களோட டோன் வேற நம்மலாம் அப்படியே பேரண்ட் மாதிரி போய்டுவோம் சரியா யூபிஎஸ்சி எக்ஸாம் எத்தனை பேருக்கு தெரியும் தூக்கலாம் இதுக்கு தூக்கலாம் எத்தனை பேருக்கு தெரியாது 3 BC group 1 group 2 எதனக்குறி தெரியும் சரியா நம்ம எல்லாம் அதுக்கு ட்ரை பண்ண கூடாது நம்ம ஏன் அதுக்கு ட்ரை பண்ண கூடாது ஏன் ட்ரை பண்றீங்க இந்த நீங்கள் நீங்க என்ன என்னவனா படிங்க இன்ஜினியரிங் படிங்க மெடிக்கல் படிங்க ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் என்னன்ன படிங்க ஆனா நம்மளுடைய சமூகாயம் ஆறிசில அரிசி இயந்திரத்திலே பச்சையிலே கையெட்ட போடுற ஒரு கடவோடு படிங்க நீங்கள் இப்போ ட்ரை பண்ணுங்கள் அடுத்த வர ஜென்ரேஷனாவது நம்ம அதுக்கான முயற்சிகளை நம்ம செய்யணும் அதுதான் நம்ம முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம் நம்முடைய சமுதாயம் வந்து நம்ம சமுதாயம் தான் இப்போ கடைசியாக இருக்கணும் நம்ம தான் ஆண்ட பரம்பரை எல்லாம் சொல்லுவோம் நம்ம ஆனால் நம்முடைய சமுதாயம் கல்வியில் ரொம்ப அடிமட்டத்தில் இருக்கிறோம்

ஹெச்எஸ்எஸ் தெரியுமா உங்களுக்கு தெரியுமா ஸ்டாஃப் செலக்ஷன் கம்மிஷன் தெரியுங்களா இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க நீங்கள் எப்போவும் கையில் வந்து செல்ஃபோன் வச்சுருக்கீங்க ஆனால் நம்மளுடைய கனவுகளை சுமந்துக்கிட்டு கையில் செல்ஃபோன் வைங்க ரொம்ப தேவையில்லாத எதலையும் பார்க்காதீங்க படங்களை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை நீங்கள் இதெல்லாம் வந்து சர்ச் பண்ணுங்கள் நீங்கள் இது இப்போ ஒரு சின்ன பிள்ளைங்க தான் நீங்கள் எப்போ காலேஜ் போயிட்டீங்களோ ஒன்று மூணு ஆண்டு கால்காட்சி வந்து உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் சம்பாதிச்சு கொடுங்க அந்த இடத்துக்கு போயிட்டீங்க அப்போ என்ன படிக்கணும் என்னெல்லாம் நம்ம செஞ்சோம்னா நம்மளுடைய பெற்றோர்களை நம்ம குடும்பத்தை காப்பாற்ற முடியும் அப்படின்ற எண்ணத்தோட நீங்கள் எண்ணத்தோட நீங்கள் படிக்க ஆரம்பிக்கும் அதனால உங்களுக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது உங்களுக்கு உங்களுக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது நம்மளுடைய சமூகம் உங்களுக்கு டிஎன்பிசியில் உங்களுக்கு யூபிஎஸ்சி இப்போ வந்து நம்ம நம்ம சமூகத்துலேயே கூட இலவசமாக நிறைய பேர் கற்றுக் கொடுக்குறது ரெடியாக இருக்காங்க நீங்கள் படிக்கிறதுக்கு மட்டும் இருந்தால் போதும் நீங்கள் படித்தா மட்டும் போதும் நிறைய இப்போ நம்ம ஐயா சொன்ன மாதிரி நிறைய பேர் நம்ம சமூகத்துக்கு நீங்கள் நல்லா படிச்சிங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மார்க் வாங்கினீங்கன்னா போதுங்க உங்களுக்கு எந்த எந்த செலவுமே இல்லாமல் உங்களை அப்படியே தூக்கி போய் தங்கத்தட்டில் தாளாட்டுறதுக்கு இங்கே நம்ம சமூகத்தில் நிறைய நல்ல உள்ளங்கள் இருக்கிறாங்க தைரியமாக படிங்க அதுதான் முக்கியம் இஸ்ரோ ஐயா சொன்ன மாதிரி இஸ்ரோவில் நிறைய வேக்கன்சி இருக்கு இப்போ நீங்கள் ப்ளஸ் டூ நாங்களும் போன ரெண்டு ஆண்டுகளாமல் நாங்களும் தான் இருக்கோம் நீங்கள் எங்களுக்கு இருபது மாணவர்கள் வந்து யூபிஎஸ்சிக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா நாங்களே இலவசமாக எடுக்கிறதுக்கு நாங்களே ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் ஆனால் நம்ம பிள்ளைங்க வரமாட்டேங்கிறாங்க நாங்கள் இன்னும் டெஸ்டாப் போய் வேலை செய்யணுன்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கு இதெல்லாம் தெரிய மாட்டேங்குது நம்ம பிள்ளைங்களுக்கு விஷன் இருக்கணும் பெற்றோர்களும் இதுக்கு காரணம் பெற்றோர்களும் இதுக்கு தெரிஞ்சுக்கணும் உங்க பிள்ளைங்களை வந்து நம்ம பிள்ளைங்க வந்து பச்சைக்கிறது அட்லீஸ்ட் ஒரு மணிக்காயிருக்கு மணிக்கார் யாராருலாம் மணிக்கார்கிட்ட போனீங்க இங்கே ஒரு மணிகார் நம்பர் நம்மளும் வந்துக்கலாம்னு நினைக்கிறேன் வந்து போயிட்டாருங்களா போயிட்டேன் சரி மணிக்கார்கிட்ட போய் எழுதி வாங்கியிருப்பீங்களா உங்கள் ஜாதி சரிங்க போனீங்களா அப்பா அம்மா போயிட்டாங்களா எல்லாம் நீ தானே போனீங்க அவர்கிட்ட எவ்வளோ நின்னீங்க ஆ உடனே போனதை போட்டு கொடுத்துட்டாங்களா ஆ ஆன்லைன் தான் நீ மணிகாரே பார்க்கலாம்ப்பா சரி ஆனால் மணிகார் இல்லாமல் எந்த வேலையும் நடக்காது நம்மளுடைய ஆரம்பமே மணிக்கார் தாசில்தார் டெப்டி கலெக்டர் கலெக்டரு இந்த மாதிரியான இந்த மாதிரியான துறைகள் அரசாங்கம் துறைகளில் நம்மளுடைய சமுதாயம் நம்மளுடைய சமுதாயத்தை சேர்ந்த மாணவர்களுக்கு வந்து விழிப்புணர்வு இல்லை நீங்கள் முயற்சி பண்ணுங்கள் இதை நாங்கள் விதைக்கிறோம் உங்களுக்கு விதைக்கிறோமோ இல்லையோ உங்களுடைய அண்ணன் தம்பி அக்கா தம்பி அக்கா தங்கச்சிக்கு நீங்கள் போய் சொல்லுங்கள் அவங்களுக்கு நல்ல வழி காமிங்க அதுதான் முக்கியம் நம்ம சமுதாயத்தில் நமக்கு தெரிஞ்சதை நம்ம ஞானத்தை நம்ம சமுதாயத்துக்கு கொடுக்கணும் சமுதாயத்துக்கு இப்போ நம்ம சமுதாயத்தால் ஐயா அவங்க பெரிய ஆளாங்க கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு இப்போ முன்னூறு முன்னூறு ஸ்டூடெண்ட்ஸை படிக்க வைக்கிறாங்க எனக்கு தெரிஞ்ச முறையில் முன்னூறு ஸ்டூடெண்ட்ஸுக்கு மேலே படிக்க வைக்கிறாங்க அவர் எங்கே சொன்னாலும் டேரெக்டாக போய் அவங்க காசு கொடுத்துருவாரு காசு கொடுத்துருக்கிறதுனா நம்ம சமுதாய மக்கள் மேலே வரணும் அப்படின்ற ஒரே ஒரு நல்ல எண்ணத்தில் தான் கொடுக்குறாரு அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க அந்த மாதிரி நிறைய கம்யூனிட்டியில் நிறைய பேர் காசுட்ருக்கிறாங்க வேலை செய்கிறதுக்கு நம்மளுடைய நம்ம ச நம்ம சமுதாயத்தை நம்ம சமுதாய மக்கள் நம்மளை பயன்படுத்திக்கிறதே இல்லை கூட நம்ம சமுதாய மக்கள் நம்மளை பயன்படுத்திக்கிறது இல்லை இங்கேயே எவ்வளோ பேர் இருக்கிறாங்க எங்களுக்கு ஃபீஸ் கட்டுன்னு சொன்னால் கட்டுறதுக்கு ஆனால் நீங்கள் நல்லா படிக்கணும் தாய் தந்தை இல்லாத பிள்ளைகளுக்கு நாங்கள் ஃபீஸ் கட்டுறதுக்கு ரெடியாக இருக்கணும் தாயோ இல்லை தன் ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்க ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு நம்மளுடைய சமுதாயத்தில் நிறைய நல்ல முல்லை படித்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணீங்க உங்களுக்கு ஏன் சொல்கிறேன்னா உங்களுக்கு யூஸ் இல்லைன்னா கூட பரவாயில்ல உங்களுடைய அண்ணன் தம்பி தங்கச்சி வருங்காலத்துக்கு யூஸ் ஆகணுன்றதுக்கு இதான் சொல்லிகிட்ருக்குறேன் கரெக்டாக போறீங்களா இல்லையா இன்னும் கொஞ்சம் நாள் பேசலாமா பேசலாமா சரி இன்ஜினியரிங்கே வந்துடும் எல்லா இன்ஜினியரிங்னா கெமிக்கல் இன்ஜினியரிங் நம்ம கிட்டே இருக்கிறது பத்து பதிஞ்சு இன்ஜினியரிங்க நல்ல இன்ஜினியரிங்காக எடுத்து நீங்கள் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போனோம் நிறைய சம்பாதிக்கணும் நிறைய சம்பாதிச்சு நம்ம சமூகத்துக்கு ஒரு பத்து பர்சன்ட் செய்ய போகிறோம் நம்ம சமூகத்துக்கு பத்து பர்சன்ட் செய்ய போகிறோம்னா நம்ம சமூகம் நம்ம யாரு நம்மளா யாரு ஒன் இயரா நம்ம கோத்தரம் என்ன தெரியுறவங்க கம்னம் இருக்கலாம் தெரியாதுங்க தெரியாதவங்க கம்னே இருந்துருவீங்களா நம்ம கோத்தரம் என்ன ஜம்மு மகர்ஷி எத்தனை பேருக்கு தெரியாதுலாம் தெரியாதாக்கா இல்ல கை தூக்கலாம் நம்ம எல்லாம் ஒரே கோத்தரம் தானே நான் கூட கை தூக்கிட்டே இருக்க நம்ம ஜம்மு மகரிஷி கோத்திரம் தானே அப்படி தானே